அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் திஹாரி ஜமித்துலமாலிருந்து சைஃபுல்லா மௌலவி பேசுகிறேன். இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் மழை காரணமாக அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களோட திஹாரிலையும் ஐந்து இடங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். துல்மல பால் தோட்டம், அதே போன்று மோஸ்ட்லேன், அதே போன்று மோஸ்ட்லேனில் வயலுக்கு பக்கத்தில் உள்ளவர்கள், அதே போன்று ஹாமி மாவட்ட வயலுக்கு பக்கத்தில் உள்ளவர்கள், அதே போன்று பகலகம, இது போன்ற பல பகுதிகளிலும் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். Allah வின் அருளால் திஹாரி ஜமித்துலமாவுடைய வழிகாட்டல்ல வெள்ளிக்கிழமையில் இருந்து மக்களுக்கு தேவையான அடிப்படையான விடயங்கள் திஹாரி ஜமித்துலமா அனைத்து மஸ்ஜிதுகளையும், ஜும்மா பள்ளிகள் அனைத்து மஸ்ஜிதுகளையும் இணைத்து சமூக சேவை செய்யக்கூடியவர்கள், தொண்டு நிறுவனங்கள், நலன் விரும்பிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து அவர்களுக்கு வழிகாட்டி அரசாங்க ரீதியாக அவர்களுக்கு வழங்க வேண்டிய உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டன. ரெண்டாவது கட்டம் அவர்களுக்கு தேவையான தண்ணீர் வடிந்த பிறகு அவர்களுக்கு தேவையான சுத்தம் செய்வதற்கான ஏற்பாடுகள் அவர்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டன. அதே போன்று அவர்களுக்கு தேவையான உலருணவு பொதிகள் மற்றும் இன்னும் பல ஏற்பாடுகள், பாடசாலை மாணவர்களுக்கான தேவையான வேலை திட்டங்கள் அனைத்தையும் முன்னெடுப்பதற்கான வழிகாட்டல்களை வழங்கியிருக்கிறது. மாஷா Allah, எமது திஹாரி பகுதியில் இருக்கின்ற தனவந்தர்கள் அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை ஜமித்துலமாவுக்கு வழங்கி ஜமித்துலமாவுடைய வழிகாட்டலுக்கு கீழ் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார்கள், இன்றும் செய்து வருகிறார்கள், தொடர்ந்தும் செய்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். எனவே இதற்காக உழைத்த அனைவருக்கும் Allah சுப்ஹானஹு வ தஆலா மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்கி இது போன்ற ஆபத்துக்களிலிருந்து அவர்களையும் எம்மையும் Allah பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ்.